கூடி இருந்திட எனக்கு செல்வம் ஒண்ணு போதுமா? நூறு சென்மம் வேணும், அதை கேட்கிறேன் என் சாமியே.
நூறு ஜென்மம் நமக்கு போதுமா? வேற வரோ ஏ
I love you, baby.
ஏய், லைன்லயே தூங்கு, கட் பண்ணாத.
சரி, ஓகே, குட் நைட்.
ம், குட் நைட். I love யூடா. அம்மோ அம்மோ, தூங்கிட்டான்.
I love you too. நீயும் அப்படி இங்கேயே தூங்கு.
ம்.
பெண்கள் வாழும் இரண்டாவது கருவறை ஆண்களின் இதயத்தில்தான்.
இந்த நொடி நேரம் என் உயிரில் ஈரம், கண்ணிலிரு காலம் நின்று விடுமா?
என் பொண்டாட்டி வீட்டில் இல்லை அப்படின்னு ஜாலியாக சந்தோஷமாக கத்தி சொல்லுவாங்க. ஆனால் வேலையை விட்டு வீட்டுக்கு வரும்போது தன்னோட மனைவியை காணோம் அப்படின்னு சொல்லி தேடுற கண்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஏராளமான பேர்கிட்ட இருக்குங்க.
பெண்கள் வாழும் இரண்டாவது கருவறை ஆண்களின் இதயத்தில்தான். என் மனசு ஃபுல்லா அவ மட்டும்தான் இருக்கா. அவ இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது.
வெப்பத்தில் தூங்கவில்லை உன்னை யாரும் வெல்ல.
நீ இல்லாத வாழ்க்கைய யோசிச்சு கூட பார்க்க முடியாம இருக்கு. காரணம், நீ வந்ததுக்கு அப்புறம்தான் என்னுடைய வாழ்க்கை முழுமை பெற்றது.
உயிரே உயிரே வந்து என்னோடு கலந்து விடு.